விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு ராஜா குப்புசாமி அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நெல் பயிருக்கு அமோனியம் குளோரைடு எப்போ கொடுக்கணும் ஐயா அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து முதல்ல வந்து இந்த அமோனியம் குளோரைடுடைய சத்துக்கள், இந்த அமோனியம் குளோரைடில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அதனோட யூஸ் எஃபிஷியன்சி எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த அமோனியம் குளோரைடு அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து இருபத்தைந்து சதவீதம் தழைச்சத்து இருக்குது. நைட்ரஜன் வந்து இருபத்தைந்து சதவீதம் இருக்குது. அதிலே வந்து இந்த இருபத்தைந்து சதவீதம் நைட்ரஜனுமே வந்து அமோனியாக்கள் ஃபார்மில் இருக்குது, அதாவது அமோனியாவாக இருக்குது. அது மாதிரி வந்து அது கூட வந்து குளோரைடு இருக்குது. ஸோ இந்த இரண்டு சத்துக்கள் வந்து இதில் இருக்குது. ஸோ அமோனியம் குளோரைடு ஃபார்மில் இருக்கிறதுனால வந்து இது வந்து யூஸ் எஃபிஷியன்சி மிகவும் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வந்து இதில் வந்து நீரை இழுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை குறைவாகவும் கரையக்கூடிய தன்மை குறைவாகவும் இருக்கும். அந்த காரணமாக வந்து இது வந்து ஒரு நீண்ட காலத்துக்கு நம்ம வந்து கிடைக்கும். நீண்ட காலத்துக்கு பயிருக்கு கிடைக்கிறதோட மட்டும் இல்லாமல் இதனுடைய யூஸ் எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும். அதாவது லாங் லாஸ்டிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, நீண்ட காலத்துக்கு பயிருக்கு கிடைக்கக்கூடிய தன்மை உள்ளதாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தொடர்ச்சியாக மண்ணில் வந்து சாயில் வந்து ஃபிக்ஸ் ஆகிரும். மண்ணில் வந்து ஒட்டி இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால வந்து இது மிக அருமையாக வந்து பயிர்களுக்கு வந்து, அதாவது இது வந்து லாஸ்ட் அந்த வேஸ்ட் இருக்கு இல்லையா, வேஸ்ட் ஆகக்கூடிய தன்மை வந்து குறைவாக இருக்கும். நிறைய வந்து இந்த லாஸ் ஆகக்கூடியதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வந்து நிறைய வந்து லீச்சிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. கரைந்து வந்து வேறு வேறு பகுதிகளுக்கு மண் வழியாக செல்லக்கூடியது, கரைந்து செல்லக்கூடிய அதெல்லாம் வந்து குறைவாக இருக்குது. நம்ம போட்ட உடனே விரைவாக மண்ணில் சென்று ஃபிக்ஸ் ஆகிடும், அதாவது வந்து ஒட்டிக்கொள்ளும். அதன் காரணமாக வந்து இது வந்து நல்ல யூஸ் எஃபிஷியன்சி வந்து அதிகமாக இருக்கும். இதை கொடுக்கும்போது வந்து பயிருக்கு வந்து தொடர்ச்சியாக நீண்ட நாளைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால் அது மாதிரி பயிருக்கு வந்து நல்ல வளர்ச்சியையும், குறிப்பாக வந்து இலைகள், பூக்கள் மற்றும் வேர்கள் எல்லாமே வந்து நல்லா, குறிப்பாக வந்து குளோரைட் இருக்கிறதுனால வேர் வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். வேர்கள் வந்து புதிய வேர்கள் உருவாவது, வேர் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அது மாதிரி குளோரைடு வந்து இன்னொரு வேலையை செய்யும். என்னென்னு கேட்டிங்கன்னா, மண்ணில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ், பொட்டாசியம், மேக்னீசியம் மற்றும் பல வகையான நுண்ணூட்ட சத்துக்களையும் இந்த சத்துக்கள் எல்லாத்தையும் வந்து கரையாத நிலையிலேருந்து கரையக்கூடிய நிலைக்கு மாற்றி பயிர்களை எடுத்துக்கொள்ள வைக்கும். இந்த குளோரைடுடைய வேலை வந்து இது வந்து. அது மாதிரி குளோரைடு வந்து ஒரு முக்கியமான நுண்ணூட்டச்சத்து, பயிருக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக வந்து பூச்சி மற்றும் நோய் எதிர்ப்பு தன்மையை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு வேலையை பார்க்கக்கூடியது இந்த குளோரைடு. ஸோ வந்து அமோனியம் குளோரைடு மிக மிக ஒரு சிறந்த உரம். அமோனியம் குளோரைடை கொடுக்கறது மூலமாக நமக்கு வந்து நல்ல வளர்ச்சியும், மேலும் வந்து நீண்ட காலத்துக்கு தொடர்ச்சியாக நல்ல வளர்ச்சியும், அதே நேரத்தில் வந்து இந்த ஃபெர்டிலைசர் யூஸ் எஃபிஷியன்சியும் அதிகமாக இருக்கும். ஃபெர்டிலைசர் லாஸ் ஆகக்கூடிய விகிதம், அதாவது உரம் வந்து நைட்ரஜன் வந்து வேஸ்ட் ஆகக்கூடிய விகிதம் மிக மிக குறைவாக இருக்கிறதுனால பயிர்களால் முழுமையாக எடுத்துக்கொள்ளப்பட்டு மிகச்சிறந்த ஒரு பலனை அளிக்கக்கூடியது. அது மாதிரி நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது இந்த அமோனியம் குளோரைடு. சரி, அமோனியம் குளோரைடு வந்து உதாரணமாக அவங்க வந்து நெல்லுக்கு கேட்டிருக்காங்க. நெல்லுக்கு எந்த காலகட்டத்தில் போடலாம் அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதனுடைய பயன்கள் வந்து பார்த்துட்டோம். அமோனியம் குளோரைடுடைய பயன்கள் வந்து முழுமையாக பார்த்துட்டோம். என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அமோனியா இருக்குது, அதாவது நைட்ரஜன் வந்து அமோனியா ஃபார்மில் இருபத்தைந்து சதவீதம் இருக்குது, ப்ளஸ் வந்து குளோரைடு இருக்குது. அமோனியா வந்து என்னென்ன செய்யுன்றதை பற்றி நம்ம நிறைய வீடியோக்கள், நைட்ரஜன் வந்து என்னென்ன பலன்களை கொடுக்கும், என்னென்ன பயன்கள் வந்து பயிர்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இருந்தாலும் வந்து இதில் திரும்பவும் சொல்லலாம். அதை வந்து அமோனியா வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் ஃபார்ம் அப்படின்னாலே நமக்கு தெரியும் தழைச்சத்து. தழைச்சத்துனாலே வந்து இலைகள் வந்து நிறைய புதிய இலைகள் உருவாகும், நிறைய பச்சைத்தன்மை உருவாகும், மேலும் வந்து அதிக அளவில் வந்து ஒளிச்சேர்க்கை நடைபெறும். அது மாதிரி புதிய தண்டுகள் மற்றும் புதிய இலைகள், தண்டுகள் வளர்ச்சி மற்றும் எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும். அது மாதிரி அதிகப்படியான இலைகள் புதிய இலைகள் உருவாவதுனால வந்து நிறைய ஒளிச்சேர்க்கை நடந்து அதன் மூலமாக பயிருக்கு ஒரு முழுமையான வளர்ச்சியும் அதிக மகசூலும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இதான் அமோனியாவுடைய, அதாவது நைட்ரஜனுடைய பயன்கள். அது மாதிரி குளோரைடுடைய பயன் பயன்களும் இதில் பார்த்துட்டோம். ஸோ இது ரெண்டுடைய பயன்களும் பார்த்துட்டோம். குறிப்பாக நெல்லுக்கு வந்து எந்த காலத்தில் இதை போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் குளோரைடு வந்து நீங்கள் வந்து பேசலாக போடலாம், அதாவது அடி உரமாக போடலாம், அல்லது ஃபஸ்ட்டு டாப் ட்ரெஸ்ஸிங் முதல் உரமாக மேல் உரமாக முதல் மேல் உரமாக நம்ம போடலாம். இப்படி போடும்போது என்ன ஆகுன்னா பயிருடைய வளர்ச்சி சீராக இருக்கும், ஃபெர்டிலைசர் யூஸ் எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும், மேலும் தொடர்ச்சியாக பயிருக்கு வந்து ஃபெர்டிலைசர் உரம் வந்து கிடைத்து கொண்டே இருக்கும். நைட்ரஜன் சத்தெல்லாம் கிடைக்கிறதுனால தொடர்ச்சியாக கிடைக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அது மாதிரி சீரான வளர்ச்சி இருக்கும், தண்டு வேர் முதற்கொண்டு எல்லாமே வந்து வளர்ச்சி இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் இருக்கக்கூடிய குளோரைடு வந்து நல்ல வேர் வளர்ச்சியை கொடுக்கும். அந்த குளோரைடு வந்து மண்ணில் இருக்கக்கூடிய பாஸ்பேட், அப்புறம் பொட்டாஸ், மெக்னீசியம் எல்லா சத்துக்களையும் பயிருக்கு எடுத்து கொடுக்கும். கரையாத நிலையில் உள்ள சத்துக்களை கூட கரையை வச்சு பயிருக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இதன் காரணமாக சீரான மற்றும் அபாரமான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்ம வந்து அமோனியம் குளோரைடு வந்து போட்டோம்னாலே தெரியும் அதனுடைய வளர்ச்சியும் டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு நல்லாவே தெரியும். சரி, ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ போடலாம்? நெல்லுக்கெலாம் பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு எவ்வளோ போடலாம்னு பார்த்திங்கன்னா அதிகபட்சம் இருபத்தைந்து கிலோவிலேருந்து ஐம்பது கிலோ போட்டால் போதுமானது. இருபத்தைந்து கிலோவிலேருந்து ஐம்பது கிலோ, இருபத்தைந்து கிலோவே தாராளமாக போதும், அரை மூட்டையே போதும். சரி, அரை மூட்டை வந்து எந்த காலகட்டத்தில் போடுறது? சொன்ன மாதிரி பேசலாக போடலாம். ஃபஸ்ட் டாப் ட்ரெஸ்ஸிங் வளர்ச்சி காலங்கள், ஆரம்ப கால வளர்ச்சி காலங்களில் போடுறது மிகவும் அதிக அளவு பயனளிக்கும். ஏன்னா இது வந்து நீண்ட நாளைக்கு கிடைக்கிறதுனால நம்ம வளர்ச்சி காலங்களுடைய ஆரம்ப நிலையில், அதாவது நடவு நட்ட அல்லது விதைத்த ஒரு பத்து பதினஞ்சாவது நாள் நம்ம போட்டோம்னா தொடர்ச்சியாக வந்து இது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது அந்த பயிருடைய வளர்ச்சி மிகவும் சிறப்பாகவும் சீராகவும் இருக்கும். ரொம்ப வந்து ஒரு யூனிஃபார்மாக எல்லாமே வந்து நல்லா வளரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ இதை கனெக்ட் பண்ணி நம்ம வந்து ஆரம்ப காலத்தில் அமோனியம் குளோரைடு வந்து போடலாம். அளவும் சொல்லியாச்சு. அது மாதிரி இது நெல் பயிருக்கு மட்டும்தான் போடலாமா? நெல் பயிருக்கு போடும்போது என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்றத பார்த்தோம்னா நல்ல சீரான வளர்ச்சி இருக்கும். அது மாதிரி மணிகள் வந்து அதிக அளவில் பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படி பிடிக்கக்கூடிய நெல் மணிகள் அதிக எடை உள்ளதாகவும் நமக்கு அதிக மகசூல் தரக்கூடியதாகவும் நல்ல ஷைனிங்காகவும் எடை வரக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ நமக்கு வந்து நல்ல நிறைய மூட்டைகள் மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அது மாதிரி நெல்லுக்கு மட்டும்தான் போடலாம் அப்படிங்கிற எல்லா வகையான பயிர்களுக்கும் நீங்கள் தாராளமாக போடலாம். காய்கறி பயிர்கள், அப்புறம் பூஞ்செடி வகைகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் மெலான் போன்ற பயிர்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது நல்ல காய் வந்து நல்ல சைஸ் வரும். வாட்டர் மெலானுக்கெலாம் கொடுக்கும்போது வாட்டர் மெலானுக்கெலாம் எவ்வளோ கொடுக்கலாம்? அதிகபட்சம் வந்து நீங்கள் ஒரு டைமுக்கு கொடுக்குறீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோலேருந்து ஐம்பது கிலோ வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு டைமுக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுத்துட்டோன்னா அடுத்து வந்து ஒன் மந்த் கழித்து அல்லது ஒரு இருபது நாள் கழித்து திரும்ப வந்து கொடுக்குறது பயனுள்ளதாக இருக்கும். அப்படி கொடுக்கும்போது நமக்கு வந்து ஸ்ப்ளிட்டட் டோஸாகவே கொடுங்க. அதிகமாக அதிகமாக கொடுக்குறத காட்டிலும் நீங்கள் வந்து ஸ்ப்ளிட்டட் டோஸாக கொடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் பலன்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது உதாரணமாக பார்த்திங்கன்னா ஒரே டைமில் ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை கொடுக்குறதுக்கு ப பதிலாக நீங்கள் வந்து இந்த தடவை ஒரு இருபத்தஞ்சி கிலோ, அதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் கழித்து இருபது நாள் கழித்து இன்னொரு இருபத்தைந்து கிலோ அப்படி கொடுக்கும்போது இன்னும் யூஸ் எஃபிஷியன்சி வந்து இன்னும் அதிகமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். எல்லா வகையான பயிர்களுக்கும் அமோனியம் குளோரைடு கொடுக்கலாம். குறிப்பாக வந்து நெல், வாட்டர் மெலான், அப்புறம் வந்து காய்கறி பயிர்கள், பூஞ்செடி வகை பயிர்கள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். முக்கியமான விஷயம், இது கொடுக்கும்போது நமக்கு என்ன ஆனால் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேர் வளர்ச்சி நன்றாக இருக்கும். எல்லா சத்துக்களையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை வந்து பயிருக்கு அதிகமாகும். பயிர்கள் உறுதியாகவும் திடமாகவும் வரும். அது மாதிரி காய்கள் வந்து நல்லா வந்து எடை வரக்கூடியதாகவும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். காய்கள் பெரிதாக நல்ல சைஸில் வரக்கூடியதாகவும் நமக்கு அதிக மகசூல் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இதை வந்து கொடுக்கும்போது நமக்கு வந்து லாஸ் வந்து குறையுது, ஃபெர்டிலைசர் லாஸ் வந்து குறையுது. ஸோ இதெல்லாம் வந்து இதனுடைய பயன்கள். ஸோ அமோனியம் குளோரைடு போடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ். நீங்கள் தாராளமாக எல்லா வகையான பயிர்களுக்கும் இதை வந்து கொடுக்கலாம். அது மாதிரி நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் கேட்கக்கூடியது, நீங்கள் வந்து நிறைய மருந்துகள் சொல்கிறீங்க, நிறைய புது புது மருந்துகள், நிறைய காம்பினேஷன் சொல்கிறீங்க, நிறைய நியூ மாலிகுல் சொல்கிறீங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் ஊர் கடைகளில் கேட்கும்போது கிடைக்கிறதில்ல. இதை வந்து நான் எவ்வாறு பெற்றுக்கொள்வது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் வந்து அனுப்பி வைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உங்களுக்கு சரியான மருந்துகள் தேவை, நல்ல பிராண்டட் நல்ல குவாலிட்டியான மருந்துகள் தேவை அப்படின்னா தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய WhatsApp number nine double zero three double four zero three double four. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. ஸோ உங்களுக்கு தேவையான மருந்துகள் நல்ல பிராண்டடாக வந்து உங்களுக்கு ஒரே நாளில் கிடைக்கிற மாதிரி அனுப்பி வைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்க கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அதில் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த வீடியோ தேவைப்படக்கூடிய இந்த மாதிரியான தகவல்கள் தேவைப்படக்கூடிய இன்னும் நிறைய நண்பர்களுக்கு போய் சேரும். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து ஃபுல்லாகவே விவசாயம் சார்ந்த தகவல்கள், புதிய தொழில்நுட்பங்கள், உர மேலாண்மை, உரங்கள் உள்ள சத்துக்கள் பற்றிய தகவல்கள்லாம் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான தகவல்கள் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு வரணும்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்து உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களை அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.